அந்த செருப்பு எடுக்க திரும்ப திரும்ப உள்ள போய் மாட்டிக்கிட்டாரு அவரு.
நான் அவனை தூக்குறேன், கையை ஒண்ணு. அட காலை எடுத்துட்டேன் நானே.
ஐயோ ஐயோ ஐயோ, ஒயின் ஷாப் பண்ற வேலைங்க அம்புட்டம். ஃபுல்லா சரக்க போட்டு விட்டு ஏன் தலைவா எதுக்கு அப்ப திரும்ப போய் உள்ள போற? போட்டு என்னண்ணே ஒரே சேரா இருக்கு. நேரம் உள்ளுக்குள்ள அதுக்குள்ள புதஞ்சிருப்போனே. இது ஃபுல்லா மண் குதிர்னே, மண் குதிர் இருக்கு பாத்தியா? அது மண் குதிர் இருக்கனால அப்படியே பார்த்தா நமக்கு மேடு மாதிரி தெரியும். அதான் இப்ப சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மண் குதிரை நம்பி ஆத்துல இறங்காத அப்படின்னு. அதை நம்ம பையனுங்க மாத்திட்டாங்க, மண்ணு குதிரையை நம்பி ஆத்துல இறங்காத. அது மண் குதிரை கிடையாது, மண் புதிர். மண் வந்து ஆத்துல அரைச்சிட்டு வந்து இப்படி புதிர் புதிரா இருக்கும். நம்ம தரன்னு நினைச்சு நடந்து போனா கால் முட்டி அளவுக்கு இறங்கும். இவருக்கு பாருங்க, முட்டி அளவுக்கு இறங்கி போய் இப்பதான் இந்த கம்பை கொடுத்து இப்படி பிடிச்சி தூக்கி இழுத்துருக்கோம். இந்த ஒரு செருப்பா இங்க மாட்டிக்கிச்சு. மண் புதிரை நம்பி ஆத்துல இறங்காதீங்க. வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அழுகாதீங்க. ஏன் அழுகுறீங்க? வாணே வாணே, இங்கிட்டு போகாதே, வாணே, இப்படியே போனேன், இந்த வழியில போனேன், கவனமா இருங்க.
அட உன்ன நான் தூக்குறேன் உன்ன கையை
அந்த செருப்பு எடுக்க திரும்ப திரும்ப உள்ள போய் மாட்டிக்கிட்டாரு அவரு.
நான் அவனை தூக்குறேன், கையை ஒண்ணு. அட காலை எடுத்துட்டேன் நானே.
ஐயோ ஐயோ ஐயோ, திரும்ப போதையில போய் திரும்ப உள்ள இறங்குறாருங்க அவரு. தூக்கு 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 தூக்கு. அட, இது புரியா? ஏய், சட்டை முடியல. ஏ, அதுல நான் கால் வச்சாலும் உள்ள போகுதியா? இப்பதாயா சொல்றேன், புதை மணல் யான்னு சொல்றேன். திரும்ப திரும்ப உள்ள போய் இங்கிட்டு இழு, இங்கிட்டு இழு, இப்படியே இழு. ஐயா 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 ஐயா, எல்லாம் அந்த கவர்மெண்ட் ஒயின் ஷாப் பண்ற வேலைங்க அம்புட்டம். ஃபுல்லா சரக்க போட்டு விட்டு ஏன் தலைவா எதுக்கு அப்ப திரும்ப போய் உள்ள போற? போட்டு எந்த ஊர் அவரு? திருச்சி திருவாரூர்ல வந்து இப்படி பண்றியே நண்பா. சட்டை ஏற்கனவே புதஞ்சு வெளில வராருங்க, திரும்ப அவர் உள்ள போறாருங்க. அண்ணே, செருப்பை கொண்டாந்து இங்க வச்சுட்டேன், கவனமா வீட்டுக்கு போ, திரும்ப உள்ள போய் விழுந்துடாத.